குழு நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திருச்சிக்கு பக்கத்தில் எதுமலை திரு பழனிசாமி பழனி ஷர்மிளா அவங்களுடைய இடம் இது. இந்த இடத்துல ஏற்கனவே வந்து நம்ம ஒரு பதிவு போட்டிருந்தோம் ஒரு இரண்டு மாதங்களுக்கு முன்னாடி. இந்த இடத்துல தமிழர் வேளாண்மை முறையில் விவசாயம் செய்யணும்னு விரும்புகிறாங்க. இடம் வாங்கியிருக்கிறாங்க. வெறும் பாறை. பெரும்பாலும் இது மானாவாரி விவசாயம், ரொம்ப அபூர்வமாக தண்ணி கிடைக்கும். சரிங்களா? பார்த்திங்கன்னா தூரத்தில் நகரம். சரியா? இந்த இடம் இந்த இடத்த வாங்கிட்டாங்க. வாங்கி அதாவது விவசாயம் செய்யணுங்கிற ஆர்வம், ட்ராவல்ஸ் வச்சுருக்கிறாங்க. இந்த நிலத்தை வாங்கி இதில் ஜேசிபி வச்சு தோண்டி வரப்பு அமைச்சிருக்கிறாங்க. ஆழமாக எடுத்து ரெண்டாவது குழி எடுத்த பிறகு அடுத்தது என்ன செய்யணும்னு தெரில. ஏன்னா கிடைச்சதெல்லாம் வெறும் பாறை தான். அதை பார்த்தீங்கன்னா தெரியும், வெறும் கருங்கல். உடச்சி எல்லாத்தையும் அள்ளி கொட்டிட்டு ஒரு பயம் வந்துட்டு, இது ஏதாவது பண்ண முடியுமா பண்ண முடியாதான்னு தெரியாதுன்னு. அப்போ என்ன செஞ்சிட்டாங்க, பயத்தில் என்ன செஞ்சிட்டாங்க, இந்த ட்ரென்ச் எடுத்தது என்ன செஞ்சிட்டாங்க, சீக்கிரமாக மூடணும்னு ரெண்டு பக்கத்தையும் உடச்சி விட்டாங்க பாருங்கள். இதுமாரி உடச்சி மட்டும் ட்ரென்ச்சை மூடவே கூடாது, உடச்சி இடித்து விடக்கூடாது. பக்கத்தில் ஆழமாக எடுத்து தான் இந்த ட்ரென்ச்சில் போட்டிருக்கணும். இது மாதிரி சரித்து விட்டால் என்னாகும், நீர் வாங்கும் திறன் குறைஞ்சிரும். நீர் உள்வாங்கும் திறன் செங்குத்தாக இருக்கிற குழி நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். சரிவாக இந்த மாதிரி குழி அமைச்சிங்கன்னா அது நீர் வாங்கும் திறன் வந்து குறைஞ்சிரும். அந்த மாதிரி சரிவாக அமைச்சோம்னா சரிவாக அமைச்சோம்னா இந்த மாதிரி இருக்குது பாருங்கள், வி மாதிரி இருக்குது பாருங்கள், தெரியுதா? இது வி மாதிரி எடுத்து இது பண்ணிட்டாங்க. இந்த மாதிரி பண்ணுனா அதோட நீர் வாங்கும் திறன் வந்து குறைஞ்சிரும். செங்குத்தாக இருக்கணும். சரியா? செங்குத்தாக இருந்தால் தான் அதில் வந்து நீர் உள்வாங்கும் திறன் இருக்கும். இதில் ஆழமாக எடுத்து இந்த இடத்துல ஆழமாக எடுத்து இதில் போட்டிருந்தாங்கன்னா கரெக்டாக இருந்திருக்கும். இதில் ஆழமாக எடுத்து இதில் போட்டிருந்தாங்கன்னா கரெக்டாக இருக்கும். இதில் என்ன செஞ்சுருக்கோம்னா, இந்த மாதிரி உடச்சி விடாமல் செங்குத்தாகவே இந்த குழியை வச்சு, இந்த ட்ரென்ச்சை செங்குத்தாகவே வச்சு இதில் பக்கத்தில் எடுத்து கொஞ்சம் தூரத்தில் ஆழமாக எடுத்து இதில் போட்டுருந்துருக்கணும். போட்டுட்டு அப்படியே லேசாக உடச்சி விட்டால் மூடி இருந்திருக்கலாம். அதுமாரி பண்ண பக்கத்துலலாம் சரியாக பண்ணியிருக்காங்க. அந்த மொத மொதல் ட்ரென்ச்சு அடுத்த ட்ரென்ச்சு இது ரெண்டும் கரெக்டாக பண்ணியிருக்காங்க. இந்த மூணாவது எடுக்கும்போது கொஞ்சம் அச்சம் வந்துட்டு அதனால் நினச்சாங்க அப்படியே வச்சுட்டு தட்டி விட்டுட்டு விட்டுட்டாங்க. வேறு என்ன செய்யணும்னு தெரில. அதனால் இன்றைக்கி நம்ம வந்தவங்க வந்து இதில் என்ன பண்ணியிருக்கிறோம், இந்த மாதிரி இதை வந்து சரியாக பண்ணணும் அப்படிங்கிற அடிப்படையில் இங்கே திரும்பவும் இந்த இடத்துல ஆழமாக எடுத்து இதில் போட்டுட்டு மறுபடியும் இதை உடச்சி விடணும். ஆழமாக எடுக்கணும். இங்கேயே மேலேயே கொத்திருக்காங்க பாருங்கள், கொஞ்சம் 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 கொஞ்சமாக அப்படியே நெடுக்க கொத்தி எடுத்துருக்காங்க பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக மேலாப்ப. இது மாதிரி எடுக்கக்கூடாது. ஆழமாக எடுத்து இதில் போட்டாங்கன்னா எவ்வளோ ஆழம் நம்ம மண் எடுக்கிறோமோ அவ்வளோ ஆழத்துக்கு தண்ணி உள்ளே இறங்கும். சரிங்களா? அந்த மாதிரி எடுத்துகிட்டு போட்டுட்டு அதை லேசாக உடச்சி விட்டால் கரெக்டாக வந்திருக்கும். இது கொஞ்சம் சரியான புரிதல் இல்லாமல் ஒரு பதட்டத்தில் செஞ்சது அப்படின்னு தான் தோணுது. இந்த மாதிரி சரித்து விட்ருக்கக்கூடாது. இதை சரிச்சிருக்காங்க பாருங்கள், இந்த மாதிரி அப்படியே அந்த ட்ரென்ச்சை வந்து சரித்து விட்டாங்க ரெண்டு பக்கமும் கொத்தி. அதுமாதிரி செய்யக்கூடாது. சரி, இருந்தாலுமே இப்போதைக்கு இதில் ஒரு பெரிய வேலை இது. இதை வந்து இப்போ நம்ம சீரமைக்கிறதுக்கு சொல்லிட்டோம். சரியா?
இனிமேல் வந்து இது ஒரு விளைநிலமாக மாறிடும். நீர் ஆதாரத்தை உருவாக்குறதுக்கான அடிப்படை கட்டமைப்பு இது. விரும்புகிறவங்க வந்து பார்க்கலாம். ஷர்மிளா பழனி, திருச்சி எதுமலை நம்ம குழுவில் இருக்குது இந்த காணொளி. அவங்கள தொடர்பு கொள்ளுங்க. அவங்களோட எண்களை எடுத்து அவங்களோட தொடர்பு கொள்ளுங்க. விரும்பினா வந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.